நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இந்த உலகத்தில் எந்த தலைவனுக்கு விழா எடுக்கின்ற பொழுது அந்த கூட்டத்தில் சமூக விழுமியங்கள் சார்ந்த கருத்துக்கள் சிந்திக்கப்படுகிறதோ அதுதான் மிகச்சிறந்த தலைவருக்கான கூட்டமாகத்தான் இருக்க முடியும் என்பதனை வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. சுபவீ அவர்கள் இங்கே பேசுகின்ற பொழுது தலைவரை பற்றிய செய்திகளை குறைத்து கொண்டு சமூகம் எதிர்கொள்ளுகின்ற சவால்களை அவர் முன்னெடுத்த அந்த விதத்திலேயே நான் இந்த நிகழ்ச்சியின் தரம் குறித்து நினைத்து கொண்டே இருந்தேன். எவ்வளவு தரமான ஒரு நிகழ்ச்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மேடையில் நான் நிற்பதற்கு, இந்த வரலாறை பேசுவதற்கு என்ன தகுதி? இந்த மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அரசியலில், வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளை சாதித்தவர்கள். அவர்கள் பக்கத்தில் உட்கார்ந்து இவ்வளவு பெரிய வரலாறை பேசுவதற்கு இந்த சிறிய பெண்ணுக்கு என்ன தகுதி என்றால் நான் பேசும் தமிழ்தான் அதற்கான தகுதி. அந்த தகுதியை உணர்ந்து நான் பேசுகிறேன். இன்னும் ஒரு தகுதி எனக்கு உண்டு. இந்த தேசத்தில் பிறந்த தகுதி, இந்த தமிழகத்தில் பிறந்த தகுதி. அந்த தகுதி எனக்கு இருக்கிறது என்பதனை சுட்டிக்காட்டிய தந்தை பெரியார் அவர்களுடைய வழிகாட்டுதலில் என் வாழ்க்கை நடந்து கொண்டிருப்பது இன்னொரு கூடுதலான தகுதி. நான் யோசித்து பார்க்கிறேன், எதற்காக வரலாறை பேசுகிறோம், வரலாறு என்று தலைவரை சொல்லுகிறோம். லெனின் சொன்னான், ஒரு வரலாறு தான், ஒரு இனத்தினுடைய வரலாறு தான் அந்த இனத்தினுடைய ஆசிரியர். நீங்கள் எதையேனும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் அந்த வரலாறிடமிருந்துதான் கற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நான் யோசித்து பார்க்கிறேன், எவ்வளவு பெரிய சிக்கல்கள் நாம் எதிர்கொண்டபடி இருக்கிறோம். அத்தனை சிக்கல்களிலும் யோசிப்பது ஒன்றே ஒன்றுதான். எனக்கு பொய் பேசி பழக்கம் இல்லை. நான் இந்த கழகத்தின் உறுப்பினர் அந்த அடிப்படை உறுப்பினர் பகுதி கூட எனக்கு கிடையாது. இருந்தாலும் நான் தலைவரை பேசுகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த தமிழகம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி யோசிக்கின்ற பொழுதெல்லாம் தலைவர் முதலமைச்சராக உட்கார்ந்திருந்திருந்தால் இந்த நிலை இன்றைக்கு தமிழகத்திற்கு இப்பொழுது வந்திருக்காது என்று நான் உள்ளபடியே யோசித்தது உண்டு. எவ்வளவு அமைதியாக இருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய விபத்துகள் வந்து சேர்ந்தாலும் அமைதியாக இருக்க முடிகிறது என்றால் இவர்களால் நாம் எப்படி தலைவரை நினைக்காமல் இருப்பது? சரித்திரம் தேர்ச்சிக்கொள் என்றான் பாரதி. நமக்கான மிகப்பெரிய பின்னடைவு என்ன தெரியுமா? 94 அகவையை தொட்டிருக்கக்கூடிய அந்த தலைவருடைய விழுமியங்களை நாம் அடுத்த தலைமுறைக்கு மிகச் சிறப்பாக கொண்டு சேர்க்காமல் இருக்கிறோம் என்பதுதான். அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு சேர்த்து இருக்கிறோமா?
இங்க இருக்க பெரியவங்களுக்கு தெரியும், நான் இந்த சென்னை பல்கலைக்கழகத்துல தான் முனைவர் பட்டம் படித்தேன். முதுகலையும் அங்கேதான் படித்தேன். மீர்சாயிப்பேட்டை என் வீடு. மீர்சாயிப்பேட்டையிலிருந்து வந்தா 45B ஏறலாம். கண்ணகி சிலையில இறங்குனா என்னுடைய பல்கலைக்கழகத்திற்கான என்னுடைய வகுப்பிற்கு நான் போகலாம். நான் படிக்கின்ற அந்த காலத்தில் 92ல அந்த பஸ் கண்டக்டர் சொல்லுவாருங்க, நான் டிக்கெட் வாங்குவேன், கண்ணகி சிலைக்கு ஒரு டிக்கெட் கொடு. அந்த ஆள் சொல்லுவான், தீர்க்க தரிசனமா சொன்னான், கண்ணகி சிலை நிக்காது. அவன் சொல்லுவாங்க, கண்ணகி சிலை நிக்காது, நான் குறுக்கால நிறுத்தி தான் இறங்குவோம். நாங்க நம்முடைய அடையாளத்தை தூக்கி நிறுத்துகின்ற நேரங்களிலெல்லாம் அந்த அடையாளத்தை குலைக்கக்கூடியவர்களைத்தான் அடுத்ததாக நாம் வாய்ப்பு தந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது நம்முடைய இனம் மானம் பெறும்? நான் யோசித்து பார்க்கிறேன், எப்படிப்பட்ட தலைவர் அவர். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. இது ஒரு 4வது வருஷமா நான் அவருடைய பிறந்த நாள்ல பேசுறேன். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க, கண்டிப்பா இன்னும் 6 வருஷம் பேசி 100வது நாளில் அவருக்கான வாழ்த்தை நான் சொல்லுவேன் என்று ஏதோ என்னுடைய உள்ளுணர்வு எனக்கு சொல்கிறது. அவர் பச்சைப்பன் கல்லூரியா ஒரு கல்லூரியில பேசுறாருங்க இலக்கிய விழால. இப்படிப்பட்ட தலைவர்கள் நாம ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஆட்கள்லாம் பேசுறாங்க, ஆனா தலைவரா இருந்துகிட்டு பேசுறது ரொம்ப பெரிய சிரமங்க. அவரை ஏன் சிங்கம்னு சொல்றோம் தெரியுமா? புலிக்கும் சிங்கத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரே வித்தியாசம், புலி பார்த்தா அடிக்கும், சிங்கம் பசிச்சாதான் அடிக்கும். ஒரு பெரிய சிங்க கூட்டம் இருக்கு, ஒரு கழுதை அதுக்கு தலைமைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய கழுத கூட்டம் இருக்கு, சிங்கம் அதுக்கு தலைமைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிங்க கூட்டத்தை கழுத கூட்டம் ஜெயிச்சிரும். ஏன் தெரியுமா? தலைமை சிங்கம். தலைமை சிங்கமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு நாட்டில் நல்ல ஒரு தலைவர் இல்லையோ, வயிறெறிஞ்சு சொல்றேங்க, எந்த ஒரு நாட்டில் நல்ல தலைவர் இல்லையோ அந்த சமுதாயம் தன்னைத்தானே தின்றுவிடும், தன்னைத்தானே தின்றுவிடும். அதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. என்ன மாதிரி ஒரு தலைவர், எவ்வளவு மாட்சிமை இங்க சொல்லல. இன்னைக்கு கொஞ்சமாவது வார்த்தைகளில் மாட்சிமை இருக்காங்க. இன்னைக்கு பெரியவங்க கிட்ட பேசுறாங்க. இந்த எச் ராஜான்னு ஒருத்தருங்க பாருங்களேன் நமக்கு. ஆனா நாம அதை சொல்லக்கூடாதுங்க, கழக தோழர்கள் அதை சொல்லக்கூடாது. நமக்கு அப்படி சொல்லி தரல, வேற விதமா நாம எதிர்ப்போம். அதை எப்படி எதிர்க்கிறாரு பாருங்க கலைஞர். கலைஞர்னு கூட சொல்லக்கூடாது, முத்தமிழ் அறிஞர், தலைவர். அவர் பாருங்க எப்படி எதிர்க்கிறார். ஒரு இலக்கிய கூட்டத்துக்கு போறார். இலக்கிய கூட்டத்துல சொல்லிட்டாங்க அரசியல் பேசப்படாது. அவர் அரசியல் பேசல. பேசி முடிச்சிட்டு அவர் சொல்றார், தேர்தல் நேரம் வந்திருக்கிறது, இப்பொழுது நிகழ்ச்சி முடிய இருக்கிறது, எல்லோருக்கும் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, எல்லோரும் போய் விருந்து சாப்பிட்டு விட்டு இலையை தூர போட்டுவிட்டு கை கழுவி விடுங்கள். இது ஜெயிச்சதுங்க. இந்த சொல் போதும். நாம எல்லாம் டப்புன்னு அடிச்சா செத்துருவாங்க. சும்மா தொட்டால எந்திரிச்சுக்கிற ஆளு. மானமிகு தமிழர்கள் சின்ன வார்த்தை சொன்னாலே போதும் நமக்கு. ஆனால் இதை இன்றைக்கு மறக்கடிக்க செய்து கொண்டிருக்கிறார்களே. ஒன்று சொல்லுகிறேன், புகழ் என்பது வேறு, பிரபலம் என்பது வேறு. இந்த மேடையில் இத்தனை பேர் உட்கார்ந்து கொண்டு தலைவரை பேசுகிறார்கள் என்றால் என்ன காரணம்? இதோ கட்சி சார்ந்து இல்லை, நான் பேசுகிறேன். நெல்லை ஜெயந்தா கூட இந்த கட்சியை சார்ந்தவர் இல்லை என்று நினைக்கிறேன். இது கே இளங்கோ அவர்களும் இந்த கட்சியை சார்ந்தவர் இல்லை, உறுதிப்படுத்திக் கொள்கிறேன். கட்சியை சாராதவர்கள் தான் உட்கார்ந்தவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏன் தெரியுமா? பிரபலம் என்பது வேறு, புகழ் என்பது வேறு. இன்னைக்கு ஒருத்தன் ஒரு 10 பேரை கொலை பண்றான்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு பத்திரிகையில வந்துச்சுன்னா அவன் தமிழ்நாடுல உலகம் முழுக்க பிரபலம் ஆயிடுவான். பிரபலங்களுக்கு பின்னால் போவதற்கு பெயர் அல்ல வாழ்க்கை. புகழுடையவர்களுக்கு பின்னால் போகிறோமா? கலைஞர் அவர்கள் புகழ் பெற்றவர்கள், புகழுடையவர்கள். அந்த புகழுடையவர்களாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட சொல்லாட்சி, எப்படிப்பட்ட வாழ்க்கை, எப்படிப்பட்ட அரசியல் களம் கண்டவர், மாட்சிமை கொண்டு பேச தெரிந்தவர். அவரிடத்தில் நான் இப்படி யோசிக்கிறேங்க. நான் சின்ன குழந்தைகளுக்கு போய் மோட்டிவேஷன் பண்றது என் வேலை. 10+2 படிக்கிற பிள்ளைகள், முதலாம் ஆண்டு கல்லூரியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு போய் தன்முனைப்பு கூட்டங்கள் பேசுவது என் வேலை. அப்படி பேசுகின்ற பொழுது நான் பல உதாரணங்களை சொல்கிறேன். ஆனால் அந்த உதாரணங்களுக்கெல்லாம் ஒரு உருவம் இருக்கிறது என்றால் அந்த உருவம் முத்தமிழ் அறிஞர் அவர்களுடைய உருவமாக நான் உணர்ந்து நான் இதை சொல்லுகிறேன்.